ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌரபக்தவృంద. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் ஐந்து. அத்தியாயத்தின் தலைப்பு கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல். பதம் பதினேழு. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏசு பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: எப்போது ஒருவன ஒருவனது புத்தி, மனம், நம்பிக்கை, புகலிடம் என அனைத்தும் பரத்தில் நிலைநிறுத்தப்படுகிறதோ அப்போது பூரண ஞானத்தினால் அவன் தனது களங்கங்களிலிருந்து முற்றிலும் தூய்மையடைந்து விடுதலை பாதையில் நேராக முன்னேறுகிறான். பொருளுரை: திவ்யமான பரதத்துவம் பகவான் கிருஷ்ணரே. மொத்த பகவத்கீதையும் கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான் என்னும் அறிவிப்பை மையமாக கொண்டதாகும். எல்லா வேத இலக்கியங்களின் விளக்கமும் இதுவே. பரத்தை அறிந்தவர்களால் பரம உண்மையான பரதத்துவம் என்பது பிரம்மன், பரமாத்மா, பகவான் என்று பரமனை அறிபவர்களால் புரிந்து கொள்ளப்படுகிறது. பூரணத்தின் இறுதிச் சொல் பகவான் எனப்படும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுளே. அவரை மிஞ்சியவர் யாரும் இல்லை. பகவானே கூறுகிறார், அருவ பிரம்மனை தாங்குவதும் கிருஷ்ணரே. எனவே எல்லா வழிகளிலும் கிருஷ்ணரே பரத்தத்துவம். எவனொருவனது மனம், புத்தி, நம்பிக்கை, புகலிடம் ஆகியவை எப்போதும் கிருஷ்ணரிடம் உள்ளதோ, வேறு விதமாக கூறினால் எவனொருவன் கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்ளானோ அவன் சந்தேகமின்றி எல்லாவித களங்கங்களும் நீக்கப்பட்டு பரதத்துவத்தை பற்றி அனைத்திலும் பூரண ஞானத்துடன் உள்ளான். கிருஷ்ணரிடம் இருமை அல்லது ஒரே சமயத்தில் அடையாளமும் தனித்து தனித்தன்மையும் உள்ளது என்பதை முழுமையாக புரிந்து கொண்டுள்ள கிருஷ்ண பக்தன் அத்தகைய திவ்யமான ஞானத்தினால் சக்தி அளிக்கப்பட்டு விடுதலை பாதையில் தளர்வின்றி முன்னேற முடியும். பதம் பதினெட்டு. மொழிபெயர்ப்பு: அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன் பசு, யானை, நாய், நாயை தின்பவன் அல்லது கீழ் ஜாதி என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர். பொருளுரை: உயிரின வேறுபாடுகளையும் ஜாதி வேறுபாடுகளையும் கிருஷ்ண பக்தன் காண்பதில்லை. சமூக ரீதியில் பிராமணனும் கீழ் ஜாதியினும் வேறுபட்டவர்கள். உயிரின ரீதியில் நாய், பசு, யானை ஆகியவை வேறுபட்டவை. ஆனால் உடலின் இது போன்ற வேற்றுமைகள் கற்றறிந்த ஆன்மீகவாதியின் கண்ணோட்டத்தில் அர்த்தமற்றவை. ஆன்மீகவாதிகளின் அத்தகு பார்வை பரமனுடன் பரமனுடன் அவர்களுக்கு உள்ள உறவினால் சாத்தியமாகின்றது. ஏனெனில் பரமபுருஷர் தனது விதிவங்கமான பரமாத்மாவின் உருவில் அனைவரின் இதயத்திலும் வீற்றுள்ளார். பரமனை பற்றிய இந்த ஞானமே உண்மையான ஞானமாகும். பல்வேறு இனங்களை சார்ந்த அல்லது பல்வேறு ஜாதிகளை சார்ந்த உடல்களை பொறுத்தவரை கடவுள் எல்லோரிடமும் சமமான அன்புடையவராக இருக்கிறார். ஏனெனில் அவர் எல்லா ஜீவனங்களையும் தனது நண்பனாக நடத்துகிறார். இருப்பினும் ஜீவனின் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் பரமாத்மாவாகவே உள்ளார். பிராமணின் உடலும் கீழ் ஜாதியனது உடலும் ஒன்றல்ல என்ற போதிலும் கடவுள் பிராமணனின் உடலிலும் கீழ் ஜாதியினரின் உடலிலும் பரமாத்மாவாக வீற்றுள்ளார். ஜட இயற்கையின் பல்வேறு குணங்களில் பலதரப்பட்ட பௌதிக படைப்புகளே உடல்கள். ஆனால் உடலினுள் உள்ள ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒரே ஆன்மீக குணத்தை உடையவர்கள். குணத்தில் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள ஒற்றுமை அளவில் அவர்களை சமமாக்குவதில்லை. ஏனெனில் தனிப்பட்ட ஆத்மா ஒரு குறிப்பிட்ட உடலில் மட்டுமே உள்ளான். பரமாத்மாவோ அனைவரது உடலிலும் வீற்றுள்ளார். கிருஷ்ண பக்தன் இதனை முழுமையாக அறிந்துள் அறிந்துள்ளான். எனவே அவனே உண்மையான பண்டிதனும் சமநோக்கு உடையவனும் ஆவான். பரமாத்மா ஆத்மா இருவருமே உணர்வு உடையவர்கள், நித்தியமானவர்கள், ஆனந்தமயமானவர்கள். இதுவே இவர்களிடையே உள்ள ஒற்றுமை. ஆனால் வேறுபாடு என்னவெனில், தனிப்பட்ட ஆத்மா தனது உடலை மட்டுமே உணரக்கூடியவன். பரமாத்மாவோ எல்லா உடல்களையும் உணரக்கூடியவர். வேற்றுமை பார்க்காமல் பரமாத்மா எல்லா உடல்களிலும் வீற்றுள்ளார். பதம் பத்தொன்பது. மொழிபெயர்ப்பு. ஒருமையிலும் சமத்துவத்திலும் மனதை நிலைநிறுத்தியவர்கள் பிறப்பு இறப்பின் நியதிகளை ஏற்கனவே வென்றுவிட்டனர்.
பிரம்மனை போன்ற தோஷமற்று இருப்பதால் அவர்கள் ஏற்கனவே பிரம்மனில் நிலை பெற்றவர்கள். பொருளுரை: மேலே குரு கூறப்பட்டது போன்று மனதில் சம நிலையுடன் இருப்பது தன்னுணர்வின் அறிகுறியாகும். அத்தகு நிலையை உண்மையில் அடைந்தவர்கள் ஜட நியதிகளை கடந்தவர்களாக அல்லது குறிப்பாக பிறப்பு இறப்பை கடந்தவர்களாக கருதப்பட வேண்டும். ஒருவன் தன்னை உடலுடன் அடையாளம் காணும் வரை அவன் கட்டுண்ட ஆத்மாவாக கருதப்படுகிறான். ஆனால் தன்னுணர்வின் மூலம் சமத்துவ தளத்திற்கு உயர்த்தப்பட்டவன் அவன் கட்டுண்ட வாழ்விலிருந்து முக்தி அடை முக்தி அடைகிறான். வேறு விதமாக கூறினால், இப்பௌதிக உலகில் மீண்டும் பிறக்க வேண்டிய தேவை அவனுக்கு இல்லை. ஆனால் தனது மரணத்திற்கு பின் ஆன்மீக வானில் அவன் நுழைய முடியும். விருப்பு வெறுப்பு அற்றவரான கடவுளுக்கு தோஷம் கிடையாது. அதுபோலவே விருப்பு வெறுப்புகளிலிருந்து விடுபடும் போது உயிர்வாளியும் தோஷமற்றவனாகி ஆன்மீக வானில் நுழைய தகுதி வாய்ந்தவனாகிறான். இத்தகையோர் ஏற்கனவே முக்தி அடைந்தவர்களாக கருதப்பட வேண்டும். இவர்களது அறிகுறிகள் கீழே விளக்கப்பட்டுள்ளன. பதம் மொழிபெயர்ப்பு: எவன் ஒருவன் விரும்பியவற்றை அடைவதால் மகிழ்வும் விரும்பாதவற்றை பெறுவதால் துயரமும் அடைவதில்லையோ, எவன் ஒருவன் ஸ்திர புத்தியுடனும் மயங்காமலும் இறை விஞ்ஞானத்தை அறிந்தவனாகவும் உள்ளானோ, அவன் ஏற்கனவே பிரம்மனில் நிலை பெற்றவனாவான். பொருளுரை: தன்னை உணர்ந்த நபரின் அறிகுறிகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. முதல் அறிகுறி என்னவெனில், உடலே நான் என்னும் தவறான அடையாளத்தில் அவன் மயங்குவதில்லை. தான் இவ்வுடல் அல்ல என்றும் பரமபுருஷ பகவானின் நுண்ணிய பகுதி என்றும் அவன் மிகவும் பக்குவமாக அறிந்துள்ளான். எனவே அவன் தன் உடலுடன் தொடர்புடைய எத ஏதாவது ஒன்றை அடையும் போது மகிழ்வதோ அல்ல சிலவற்றை இழக்கும் போது வருந்துவதோ இல்லை. மனதின் இத்தகு உறுதியான நிலை ஸ்திரா புத்தி அல்லது நிலைத்த அறிவு என்று அழைக்கப்படுகிறது. எனவே அவன் ஸ்தூல உடலே ஆத்மா என்று தவறாக எண்ணி மயங்குவதும் இல்லை. ஜட உடலே நிரந்தரம் என்று எண்ணி ஆத்மாவின் இருப்பை மறப்பதும் இல்லை. இந்த ஞானத்தின் மூலமாக பரம உண்மையின் பூரண விஞ்ஞானத்தை அறியும் தளத்திற்கு, அதாவது பிரம்மன், பரமாத்மா மற்றும் பகவானை அறியும் தளத்திற்கு அவன் உயர்த்தப்படுகிறான். பரமனுடன் எல்லா விதத்திலும் சமமாகி விடலாம் என்னும் தவறான முயற்சியில் ஈடுபடாத அவன் தனது ஸ்வரூப நிலையை பக் பரிபக்குவமாக அறிந்துள்ளான். இதுவே பிரம்மனை உணர்தல் அல்லது தன்னை உணர்தல் எனப்படும். இத்தகு நிலையான உணர்வே கிருஷ்ண உணர்வு எனப்படுகிறது. பதம் இருபத்தி ஒன்று. மொழிபெயர்ப்பு: இத்தகைய முக்தி பெற்ற ஆத்மா ஜட புலனின்பங்களால் கவரப்படுவதில்லை. ஆனால் சமாதி நிலையில் எப்போதும் தன்னுள்ளே சுகத்தை அனுபவிக்கின்றான். இவ்விதமாக பரத்தை தியானிப்பதால் தன்னுணர்வு உடையோன் எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கிறான். பொருளுரை. மிக சிறந்த கிருஷ்ண பக்தரான யமுனாச்சாரியார் கூறுகிறார், ஸ்ரீ கிருஷ்ணரின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்ட பிறகு அவரில் புது புது ரசங்களை உணரும் நான் காமசுகத்தை பற்றி எண்ணும் போதெல்லாம் அந்நினைவின் மீது காரி உமிழ்கிறேன். மேலும் என் உதடுகள் வெறுப்பினால் நெளிகின்றன. பிரம்ம யோகத்தில் அல்லது கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஜட புலனின்பத்திற்கான சுவை முற்றிலும் இழக்கும் அளவிற்கு இறைவனின் அன்பு தொண்டில் மூழ்கியுள்ளான். ஜடத்தை பொறுத்தவரையில் காம சுகமே மிக உயர்ந்த சுகமாகும். முழு உலகமும் அந்த மயக்கத்தில் தான் சுழன்று கொண்டுள்ளது. இந்த நோக்கம் இல்லையேல் லௌகீக மனிதனால் செயல்பட முடியாது. ஆனால் காமசுகத்தை தவிர்க்கும் கிருஷ்ண பக்தன் அஃது இல்லாமலே முழு திறனுடன் செயலாற்ற முடியும். இதுவே ஆன்மீக உணர்விற்கான சோதனையாகும். ஆன்மீகமும் காமசுகமும் வெவ்வேறு துருவங்கள். முக்தி அடைந்த ஆத்மாவாக இருப்பதால் கிருஷ்ண பக்தன் எவ்வித புலனின்பத்தாலும் கவரப்படுவதில்லை. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீ பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.